ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வந்துட்டு எட்டாம் வகுப்பு வாழ்வியல் கணிதம்ங்கிற டாப்பிக்லேருந்து பார்க்கலாம். பயிற்சி 4.1. ஸோ மூணாவது சம்லேருந்து நான் வந்துட்டு நடத்துகிறேன். உங்களுக்கு யாருக்காச்சும் கோடிட்ட இடமும் ரெண்டாவது இதுவும் வேணும்னா கமெண்ட் பண்ணுங்கள். அதுவும் நான் வந்துட்டு ஒரு வீடியோவாக எடுத்து போடுறேன். ஸோ நம்ம பார்க்கலாம். மூணாவது சம் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, 48 என்பது எந்த எண்ணின் 32% ஆகும்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ நமக்கு தெரியாத எண்ணை நம்ம வந்துட்டு என்ன வச்சுக்கலாம், எக்ஸுன்னு சொல்லி நாம் வச்சுக்கலாம். இப்போ என்ன சொல்லியிருக்காங்க, 32%, அதாவது நம்ம எக்ஸுன்னு எடுத்துக்கிட்ட என்னோட 32% தான் என்ன கொடுத்துருக்காங்க, 48ன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம இந்த 32% நம்ம எப்படி எழுதிக்கலாம், 32/100 இன்ட்டு எக்ஸுன்னு சொல்லி எழுதிக்கலாமா? அதுதான் எவ்வளோ சொல்லியிருக்காங்க, 48ன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ எக்ஸ் வேல்யூ என்ன, நம்ம என்ன பண்ணுவோம், இந்த 100 32/100 ஈக்குவலுக்கு இந்த பக்கம் கொண்டு போனால் நமக்கு எக்ஸ் வேல்யூ கிடைக்குமா? இப்போ எக்ஸ் இந்த பக்கம் வச்சுட்டு நம்ம 100 வந்துட்டு வகுத்தலில் இருக்குது. அப்போ நம்ம ஈக்குவலுக்கு இந்த பக்கம் போணுச்சுன்னா பெருக்கல்ல மாறிடும், பெருக்கல் இருக்கிறது வகுத்தல்ல மாறிடுமா? இப்போ இதை ரெண்டையும் வந்துட்டு நம்ம அடித்து விட்டுக்கலாம். ஸோ 32ம் 48ம் எந்த வாய்ப்பாட்டில் வரும், நாலாவது வாய்ப்பாட்டில் வருமா? இப்போ 4 4 8 32, 4 1 4, 4 2 8, அப்போ 12. இப்போ 8 இருக்குது, 8 12 எந்த வாய்ப்பாட்டில் வரும், நாலாவது வாய்ப்பாட்டில் வருமா? இப்போ 4 4 பெருக்கல் 2 8, அதே மாதிரி 4 பெருக்கல் 3 12. இப்போ நமக்கு மிச்சம் என்ன இருக்குது, 3 இன்ட்டு 100 வகுத்தல் 2 இருக்குமா? அப்போ 3ஐயும் 100ஐயும் பெருக்குனா என்ன ஆகும், 300 வகுத்தலில் 2 இருக்குது. அப்போ 300/2. இப்போ 300 வந்துட்டு ரெண்டால் வகுத்தோன்னா நமக்கு என்ன வரும், 2 1 2, மிச்சம் 1 இருக்கும். இப்போ 10 இருக்குமா? அப்போ 2 5 10, 0 ஆகிடும். இங்கே ஒரு 0 இருக்குமா, அதை வந்துட்டு மேலே போட்டுக்கோங்க. ஏன்னா கீழே வந்துட்டு நம்ம 0 கொண்டு வந்துட்டோம், இந்த 0 வந்துட்டு கீழே கொண்டு வர முடியாது. அப்போ 150. இப்போ பாருங்கள், 150 இன்ட்டு 2 எப்படி போட்டுக்கலாம், இதை வந்து நீங்கள் செக் பண்ணிக்கலாம் உங்களுக்கு சந்தேகமாக இருந்தால். இப்போ ரெண்டையும் ஜீரோயும் பெருக்கினா 0, 2 5 10, மிச்சம் 1, ரெண்டையும் ஒன்றையும் பெருக்கினா 2, அதோட 1 300 வந்துச்சா? அப்போ எக்ஸ் வந்துட்டு 150. அப்போ அந்த எண் என்னது, 150. நாலாவது சம் என்ன கொடுத்துருக்காங்க, 400இன் 30% மதிப்பின் 25% என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதாவது சதவீதத்தை தான் நான் பர்சன்ட்டுன்னு சொல்கிறேன், ஓகேங்களா? இப்போ 400இல் 30%ஓட மதிப்பு தான், அதிலிருந்து 25%ஓட மதிப்பு என்னன்னு கேட்டிருக்காங்க. அப்போ முதல்ல நம்ம 400இல் 30% எவ்வளோன்னு கண்டுபிடிச்சிக்கலாமா? இப்போ 400 இன்ட்டு 30%. இப்போ இதை எப்படி எழுதிக்கலாம், 400 இன்ட்டு 30/100. இப்போ 100இல் இந்த ரெண்டு ஜீரோவையும் இந்த ரெண்டு ஜீரோவையும் அடிச்சு விட்டுக்கலாமா? இப்போ மிச்சம் என்ன இருக்குது, 4 இருக்குது, இங்கே 30 இருக்குது. இப்போ 4ஐயும் 3ஐயும் பெருக்குனிங்கன்னா என்ன வரும், 12, இங்கே 0 இருக்கா, அப்போ 0, அப்போ 120. இந்த 0வை எடுத்துக்காமல் 4 3 எவ்வளோ? 12. இங்கே 0 இருக்கா, அப்போ இங்கே ஒரு 0, அப்போ இங்கே 0 போட்டுக்கலாமா? அப்போ நமக்கு என்னது? 120. இப்போ என்ன சொல்லியிருக்காங்க? ஸோ இதோட இந்த 120 மதிப்புலேருந்து 25% தான் என்னன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இப்போ நம்ம போட்டுக்கலாமா? 120 இன்ட்டு 25%. இதை முன்ன போட்ட மாதிரியே போட்டு அடித்து விடுங்க. இப்போ நமக்கு என்ன கிடைக்கும்? 0க்கு 0, 10 இருக்குது, இங்கே 25 இருக்குது. அப்போ அஞ்சாவது வாய்ப்பாடு எடுத்துக்கலாம். ஐ ரெண்டு 10, 5 5 பெருக்குனிங்கன்னா 25. பாருங்கள், இப்போ 5 2 இருக்குது. ரெண்டாவது வாய்ப்பாட்டில் 5 வராது, ஆனால் 12 வருமா? அப்போ 2 1 2 6 12. இப்போ மிச்சம் என்ன இருக்குது? 6, அதுக்கப்புறம் 5 இருக்குது. இது ரெண்டையும் பெருக்கிக்கலாமா? 6 6 பெருக்கல் 5 எவ்வளோ? 30. அப்போ 400லேருந்து 30% முதல்ல கண்டுபிடிக்கிறோம். அந்த கண்டுபிடிச்சதுலேருந்து 25% தான் என்னன்னு கேட்டிருக்காங்க. அதுதான் நம்ம என்ன கண்டுபிடிச்சிருக்கோம்? 30. அஞ்சாவது சம் பார்க்கலாம். ரூபாய் 3 லட்சம் மதிப்புள்ள ஒரு மகிழுந்தை ரூபாய் 2 லட்சத்துக்கு விற்றால் அந்த மகிழுந்தின் விலை குறைப்பு சதவீதத்தை காண்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ அசல் விலை எவ்வளோன்னு எடுத்துக்கிறோம்? 3 லட்சம். அதே மாதிரி விற்கிறாங்களா, அப்போ இது வந்து விற்ற விலைன்னு எடுக்கிறோம். அப்போ விற்ற விலை எவ்வளோ? 2 லட்சம்னு சொல்லிட்டாங்க. இப்போ விலை குறைப்பு சதவீதத்துக்கு என்ன பண்ணுவோம்? விலை குறைப்பு பை அசல் விலைன்னு சொல்லி போட்டு இப்போ சதவீதம்னு கேட்குறப்ப 100ஆல் பெருக்கிக்குவோமா? அப்போ அடுத்தது பாருங்கள், விலை குறைப்பு எவ்வளோ நமக்கு தெரியாது. ஸோ விலை குறைப்பை கண்டுபிடிக்கணும்னா நம்ம என்ன பண்ணுறோம்? விலை குறைப்பு ஈக்குவல் டு அசல் விலை, அதிலிருந்து விற்ற விலையை வந்துட்டு நம்ம மைனஸ் பண்ணுறோம். அசல் விலை கொடுத்துருக்காங்க 3 லட்சம். அடுத்தது விற்ற விலை எவ்வளோக்கு விற்றுருக்காங்க? 2 லட்சம். அப்போ 3 லட்சத்துலேருந்து 2 லட்சத்தை நம்ம மைனஸ் பண்ணுறோம். அப்போ நமக்கு எவ்வளோ வரும்? 1 லட்சமா? இது ஒன்றும் இல்லை, இங்கே பாருங்கள், 3 லட்சம் அதுலேருந்து 2 லட்சமா, இது வந்து மைனஸ் பண்ணுறோம். இப்போ பாருங்கள், 0க்கு அப்படியே 0 வந்துடும். 3ல் 2 போச்சுன்னா எவ்வளோ? 1. அப்போ நமக்கு என்ன கிடச்சிருக்கு? 1 லட்சம். அப்போ விலை குறைப்பு எவ்வளோ? 1 லட்சம். இதுலேருந்து நம்ம என்ன கண்டுபிடிக்கலாம்? விலை குறைப்பு சதவீதம் கண்டுபிடிக்கலாமா? ஸோ பாருங்கள், விலை குறைப்பு சதவீதம் ஈக்குவல் டு நம்ம மேலேயே ஃபார்முலா பார்த்தோமா? விலை குறைப்பு எவ்வளோ கண்டுபிடிச்சிருக்கோம்? 1 லட்சம் டிவைடட் பை அதுலேருந்து அசல் விலை 3 லட்சம் இன்ட்டு 100. இது இப்போ வந்துட்டு நம்ம அடித்து விடலாமா? 0க்கு 0லாம் அடித்து விட்டுறலாம். மிச்சம் என்ன இருக்குது? 1/3 இன்ட்டு 100 இருக்கும். இப்போ இந்த 100 வந்துட்டு 3ஆல் வகுக்கிறோம். பாருங்கள், 3 3 3 பெருக்குனா 9, மிச்சம் 1 வரும். இந்த 0 போட்டுக்கலாம். இப்போ 3 3 போட்டிங்கன்னா 9, மிச்சம் 1 இருக்குது. இதை நாம் எப்படி இருந்தால் கலப்பு பின்னமாக எழுதிக்கலாம். அப்போ 33. ஸோ முதல்ல மேலே இருக்கிறது வந்துட்டு எடுத்துக்கோங்க. அடுத்தது நம்ம மிச்சம் வருதா அந்த 1 மேலேயும் எதால் டிவைட் பண்ணோம், அதை எதால் வகுத்தோம், 3ஆல் வகுத்தோம். அப்போ இதை வந்துட்டு நீங்கள் செக் பண்ணிக்கலாம் பாருங்கள். 3 இது வந்துட்டு எப்படி இருக்குன்னா பெருக்கல்ல இருக்கிறத நம்ம எடுத்துக்குவோமா. அப்போ 33 3 பெருக்குனா எவ்வளோ? 99. இந்த 99ஓட இந்த 1 என்ன பண்ணணும்? கூட்டணும். அப்போ ப்ளஸ் 1 எவ்வளோ வந்துச்சு? 100 வந்துச்சா? ஸோ 3ஆல் 100 வகுக்கிறப்ப நமக்கு கலப்பு பின்னத்தில் நம்ம எப்படி எழுதிக்கலாம்? 33 1/3%. ஸோ விலை குறைப்பு சதவீதம் நமக்கு என்ன கிடச்சிருக்கு? 33 1/3 அப்படின்னு சொல்லி கிடச்சிருக்கு. ஆறாவது சம் பாருங்கள். ஒரு எண்ணின் 75% அதே எண்ணின் 60%க்கும் இடையே உள்ள வித்தியாசம் 82.5 எனில் அந்த எண்ணின் 20%ஐ காண்க. ஸோ என்ன சொல்லியிருக்காங்க? ஒரு எண் இருக்குது. ஸோ அந்த எண் நமக்கு என்னன்னு தெரியாது, அதை நம்ம எக்ஸ்ன்னு எடுத்துக்கிறோம். அதோட 75%ம் அதே மாதிரி அந்த எண்ணோட 60%ம் அதை வந்துட்டு என்ன சொல்லியிருக்காங்க? வித்தியாசம். இது ரெண்டோட வித்தியாசம் தான் என்ன சொல்லியிருக்காங்க? 82.5. இப்போ வித்தியாசம்னா என்ன பண்ணிக்கலாம்? 75%ஓட அந்த நம்பரையும் 65%ஆன இதுவும் நம்ம மைனஸ் பண்ணோம்னா நமக்கு இது கிடைக்குமா? அப்போ நமக்கு என்ன எண்ணுன்னு தெரியாது. இப்போ நம்ம இந்த எக்ஸ் வேல்யூ தான் நம்ம கண்டுபிடிக்கணும். அப்போ 75% இன்ட்டு எக்ஸ் மைனஸ் 60% இன்ட்டு எக்ஸ், அது எது ஈக்குவல்னு சொல்லிட்டாங்க? இது வித்தியாசம் தானே. அப்போ எதுக்கு ஈக்குவல்னு சொல்லுங்கள்? 82.5. இப்போ இந்த சதவீதத்தை நம்ம எப்படி எழுதிக்கலாம்? 75/100 இன்ட்டு எக்ஸ் மைனஸ் 60/100 இன்ட்டு எக்ஸ் equal to 82.5. இப்போ 75 எக்ஸ் டிவைடட் பை 100ஐயும் மைனஸ் 60 எக்ஸ் பை 100 நம்ம காமனாக இந்த 100 எடுத்துக்கலாமா? அப்போ 75 எக்ஸ் மைனஸ் 60 எக்ஸ் பொதுவாக நம்ம என்ன 100ன்னு சொல்லி வகுத்துக்கிறோம், ஈக்குவல் டு 82.5. இப்போ 75 எக்ஸையும் 60 எக்ஸையும் நம்ம மைனஸ் பண்ணுறோம். 75இல் 60 போச்சுன்னா எவ்வளோ? 15. இங்கே எக்ஸ் இருக்கா? ஸோ எக்ஸ் போட்டுக்கிறோம். இந்த 100 வந்துட்டு எப்படி இருக்குது? வகுத்தல் இருக்குது. ஈக்குவலுக்கு இந்த பக்கம் போச்சுன்னா எப்படி வரும்? பெருக்கல்ல வருமா? இப்போ 15 எக்ஸ் ஈக்குவல் டு 82.5 இன்ட்டு 100. இப்போ 15 வந்துட்டு இது எப்படி இருக்கிறதா அர்த்தம்? பெருக்கல்ல இருக்கிறதா அர்த்தமா? இப்போ எக்ஸ் வச்சுட்டு 15 இந்த பக்கம் கொண்டு போனால் வகுத்தல்ல மாறிடும். இதை வந்துட்டு நம்ம அடிச்சு விடலாம். இது வந்துட்டு இங்கே பாருங்கள் 5 இருக்குது, இங்கே வந்துட்டு 50 இருக்கா? அப்போ அஞ்சாவது வாய்ப்பாட்டால் அடிச்சிக்கலாமா? அப்போ 3 5 1 5, மிச்சம் எவ்வளோ இருக்கும்? 3 இருக்கும். 5 6 32, சாரி 30. இப்போ இங்கே 32 இருக்குது, மிச்சம் என்ன இருக்கும்? 2 இருக்கும். இப்போ இது 25ஆ? 5 பெருக்கல் 5 25. ஸோ 25 போய் இந்த 0வை போட்டுக்கலாமா? இப்போ பாருங்கள், 16 50 இருக்குது, இங்கே 3 இருக்குது. இப்போ இது வந்துட்டு 1650 வந்துட்டு நம்ம 3ஆல் வகுத்துக்கலாமா? மூவஞ்சு பாஞ்சு, மிச்சம் 1, இங்கே 5 இருக்கும். இப்போ மூவஞ்சு பாஞ்சு 0 ஆயிடுச்சு. அப்போ இந்த 0 என்ன பண்ணலாம்? மேலே போட்டுக்கலாமா? அப்போ எக்ஸ் வந்துட்டு என்ன கண்டுபிடிச்சிருக்கோம்? 550. கொஷினில் என்ன சொல்லியிருக்காங்க? இந்த எக்ஸோட, அதாவது இதில் இந்த நம்பர் கண்டுபிடிச்ச நம்பர்லேருந்து 20% என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அப்போ நம்ம எண் கண்டுபிடிச்சிட்டா அதுதான் என்னது? 550. இதிலிருந்து 20% கண்டுபிடிக்கலாமா? அப்போ 20% இன்ட்டு 550. 20% எப்படி எழுதலாம்? 20/100 இன்ட்டு 550. இப்போ இதில் 0 இது 0 அடிச்சு விட்டுக்கலாமா? இது இந்த 0க்கு இந்த 0 அடிச்சு விட்டுக்கலாமா? மிச்சம் என்ன இருக்குது? 2, இங்கே 55 இருக்குது. இப்போ 2ஐயும் 55ஐயும் நம்ம பெருக்கணும் அப்படின்னா 55 இன்ட்டு 2, 2 5 10, மிச்சம் 1, 2 5 10, 10ஓட 1 கூட்டினா 11, அப்போ 110. இப்போ நம்ம ஒரு எண் என்னன்னு நம்ம கொடுக்கல. ஸோ அதோட வித்தியாசம் மட்டும் கொடுத்துட்டாங்க. அதை வச்சு நம்ம என்ன பண்ணுறோம்? எண்ணை கண்டுபிடிச்சிட்டு அதிலிருந்து 20% இருந்துச்சு எவ்வளோ அப்படின்னு சொல்லி நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம். இதுதான் கொஷின்லேயும் கேட்டிருக்காங்க. நம்ம ஏழாவது சம் பார்க்கலாம். ஒரு எண்ணை 18% அதிகரித்தால் 236 கிடைக்கிறது எனில் அந்த எண்ணை காண்கன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ இங்கேயும் என்ன சொல்லிட்டாங்க? ஓர் எண்ணுன்னு தான் சொல்லியிருக்காங்க. நமக்கு எண் என்னன்னு தெரியாது. அப்போ நம்ம அந்த எண்ணை என்னன்னு எடுத்துக்கலாம்? எக்ஸ்ன்னு எடுத்துக்கலாம். அடுத்தது என்ன பண்ணுறாங்க? அந்த எண்ணிலேருந்து 18% அதிகரிக்கிறாங்கன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ அதை எப்படி எடுத்துக்கலாம்? அந்த எண்ணிலேருந்து என்ன பண்ணுறாங்க? 18% அதிகரிக்கிறாங்க. அப்போ 18% இன்ட்டு எக்ஸ்ன்னு சொல்லி எடுத்துக்கலாமா? அடுத்தது இதுதான் என்னன்னு சொல்லியிருக்காங்க, 236 கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி இருக்கிறப்ப நமக்கு 236 கிடைக்கும்னு சொல்லிட்டாங்க. இப்போ நம்ம 18% நம்ம இந்த மாதிரி எழுதிக்கலாமா? இப்போ இது என்ன பண்ணுறோம்? எக்ஸ் ப்ளஸ் 18 டிவைடட் பை 100 எக்ஸ் ஈக்குவல் டு 236ஆ? பாருங்கள், இந்த இடத்துல எக்ஸுக்கு டிவைடட் பை 100ன்னு 100 இருந்துச்சு அப்படின்னா நாம் என்ன பண்ணலாம்? எக்ஸ் ப்ளஸ் 18 டிவைடட் பை 100 அப்படின்னு சொல்லி போட்டுக்கலாம். ஆனால் இங்கே வந்துட்டு 100 வந்துட்டு இல்லாதனால நம்ம என்ன பண்ணுறோம்? 100ஆல் பெருக்கிக்கிறோம். அப்போ 100 எக்ஸ் ப்ளஸ் இந்த எக்ஸும் 18 எப்படி இருக்குது? மல்டிப்ளிகேஷன், அதாவது இன்ட்டில் இருக்கா, பெருக்கல்ல இருக்கா? அப்போ நம்ம 100 எக்ஸ் ப்ளஸ் 18x divided by 100 வந்துட்டு இப்போ என்ன ஆகிடும்? காமன் ஆகிடும். அப்போ 100 ஈக்குவல் டு 236. இப்போ இந்த 100 வந்துட்டு இந்த பக்கம் கொண்டு போயிடலாமா? அதே மாதிரி 100 எக்ஸையும் 18 எக்ஸையும் நம்ம கூட்டினோம் அப்படின்னா என்ன கிடைக்கும்? 118 எக்ஸ் ஈக்குவல் டு இந்த 100 இந்த பக்கம் கொண்டு போனோம் அப்படின்னா 236 இன்ட்டு 100. அப்போ எக்ஸ் ஈக்குவல் டு இந்த 118 எப்படி இருக்குது? பெருக்கல் இருக்குது. இதையும் நம்ம ஈக்குவலுக்கு இந்த பக்கம் கொண்டு போகிறோம். அப்போ என்னது? வகுத்தல் ஆகிடுமா? இப்போ இதை வந்து அடித்து விடுங்க. இங்கே 8 இருக்குது, இங்கே 6 இருக்குது. இப்போ ரெண்டாவது வாய்ப்பாடு நம்ம எடுத்துக்கலாம். பாருங்கள், 2 5 10, மிச்சம் 1 இருக்கும். 9 18. இது அடித்து விடுங்க. 2 1 2, அதே மாதிரி இங்கே 2 மிச்சம் 1 இருக்கும், 18. இப்போ 59 இருக்குது, 18 இருக்குது. இப்போ 59 இன்ட்டு நம்ம 1 போட்டோம்னா 59 வரும். பெருக்கணும்னா 59 இன்ட்டு ரெண்டால் பெருக்குனீங்க அப்படின்னா 2 9 2 பெருக்கல் 9 18, மிச்சம் 1 இருக்கும். 2 பெருக்கல் 5 என்னது? 10. அதோட 1 கூட்டினீங்கன்னா 11. இப்போ 59லேருந்து 2 பெருக்கணும் அப்படின்னா நமக்கு 118 கிடைக்கிது. அப்படின்னா மிச்சம் என்ன இருக்குது? 2 இருக்குது, இங்கே 100 இருக்குது. ரெண்டையும் நூறையும் பெருக்குனா நமக்கு என்ன கிடைக்கும்? 200. அப்போ நம்ம நம்பர் என்ன என்னன்னு கண்டுபிடிச்சிட்டோம்னா எக்ஸ் ஈக்குவல் டு 200. எட்டாவது சம் பாருங்கள். எட்டாவது சம் வந்துட்டு ஏழாவது சம் மாதிரியே இருக்கும். ஆனால் இங்கே என்ன சொல்லியிருக்காங்க? குறைத்தால்னு சொல்லிட்டாங்க. அங்கே என்ன பார்த்தோம்? ஏழாவது சம் நம்ம வந்துட்டு அதிகரித்தால் அப்படின்னு சொல்லி பார்த்தோமா? அப்போ இந்த இடத்துல குறைத்தாலுங்கிறப்ப என்ன பண்ணணும்னா மைனஸ் பண்ணணும். ஸோ போன சம் மாதிரியே தான் இந்த இடத்துல நாம் ப்ளஸ் போகிறதுக்கெல்லாம் மைனஸ் பண்ணுறோம். ஏன்னா நம்ம குறைத்தால் அப்படின்னது குறையுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ அந்த எண்ணை நம்ம என்னென்னு எடுத்துக்கலாம்? எக்ஸுன்னு எடுத்துக்கலாம். இப்போ என்ன சொல்லியிருக்காங்க? எக்ஸு அதிலிருந்து எவ்வளோ பர்சன்ட் குறையுதுன்னு சொல்லியிருக்காங்க? 20% குறையுதுன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ 20/100 இன்ட்டு எக்ஸ்ன்னு எடுத்துக்கலாம். இந்த 20% 20/100ன்னு எடுத்துக்கிறோம். ஈக்குவல் டு எதுக்கு ஈக்குவலாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க? என்ன கிடைக்குதுன்னு சொல்லியிருக்காங்க? 80. அதுக்கு ஈக்குவலாக எடுத்துக்கலாமா? இப்போ 100 எக்ஸ் மைனஸ் 20 எக்ஸ் பை 100. இப்போ 100 வந்துட்டு ஆப்போசிட் சைடில் கொண்டு போனோம் அப்படின்னா நமக்கு என்ன கிடைக்கும்? 80 இன்ட்டு 100. இந்த இடத்துல 100ஐயும் 20ஐயும் நம்ம மைனஸ் பண்ணால் எவ்வளோ? 80 எக்ஸ் கிடைக்கும். இது முன்ன மாதிரியே தான். இந்த இடத்துல 100 டிவைடட் பை 100 கிடையாது. ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம்? 100ஆல் மல்டிப்ளை பண்ணி இதுக்கு பொதுவாக எடுத்துக்கிறோம். பாருங்கள், இப்போ 80 எக்ஸ் இருக்கா? இந்த 80 வந்துட்டு நம்ம ஆப்போசிட் சைடில் கொண்டு போனோம் அப்படின்னா 80 இன்ட்டு 100 டிவைடட் பை 80. இப்போ 80 80 அடிச்சு விட்டால் அந்த எண் என்ன கிடச்சிருக்கு நமக்கு? 100.
ஒன்பதாவது சம் என்ன கொடுத்துருக்காங்க? ஒரு எண்ணானது 25% அதிகரிக்கப்பட்டு பிறகு 20% குறைக்கப்படுகிறது எனில் அந்த எண்ணில் ஏற்பட்ட சதவீத மாற்றத்தை காண்கன்னு சொல்லிட்டாங்க. ஸோ இங்கேயும் ஒரு எண்ணுன்னு சொல்லிட்டாங்க. இங்கே நம்ம வந்துட்டு எக்ஸ்ன்னு எடுத்துக்க மாட்டோம், நம்ம வந்துட்டு 100ன்னு சொல்லி எடுத்துக்கலாம். நீங்கள் 100 வச்சு போடலாம், 1000 வச்சு போடலாம். ஆனால் 100ன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு அடித்து விடுறதுக்கு, சம் போடுறதுக்கெல்லாம் உங்களுக்கு வந்துட்டு ஈஸியாக இருக்கும். ஸோ அந்த எண் என்னென்னு எடுத்துக்கிறோம், 100ன்னு சொல்லி எடுத்துக்கிறோம். ஸோ அது என்ன சொல்லியிருக்காங்க? முதல்ல 25% வந்துட்டு அதிகரிக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ அந்த எண்ணோட 25% அதிகரிக்குது அப்படிங்கிறப்ப நம்ம எப்படி எழுதிக்கலாம்? 100 ப்ளஸ் 25% இன்ட்டு 100ன்னு எழுதிக்கலாமா? இங்கே முன்னாடி சம் பார்த்தோம் இல்லையா, அதிகரிச்சுன்னா எக்ஸ் ப்ளஸ் எவ்வளோ சதவீதம் அதிகரிக்கிறது அந்த நம்பர்னு சொல்லிட்டுனா இங்கே எக்ஸுங்கிறதுக்கு தான் நம்ம என்னென்னு எடுத்துக்கிறோம், 100ன்னு சொல்லி எடுத்துக்கிட்டோம். அதுதான் போட்டிருக்காங்க பாருங்கள். இதே மாதிரி இருக்கா? ஸோ இப்போ வந்துட்டு 25% நம்ம இந்த மாதிரி எழுதிக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த 100 இந்த 100 அடித்து விட்டுக்கலாம். அப்போ மிச்சம் என்ன இருக்குது? 100 அப்புறம் 25. 100 25 கூட்டணும் அப்படின்னா 125. ஸோ நமக்கு 20% அதிகரிக்கிறப்ப நமக்கு என்ன கிடச்சிருக்கு? 125ன்னு கிடச்சிருக்கு. அடுத்தது என்ன சொல்லியிருக்காங்க? 20% குறைகிறதுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ 100ங்கிற எண் வந்துட்டு முதல்ல 20% அதிகரிக்குது, அதுக்கப்புறம் 25% அதிகரிக்கிறது, அதுக்கப்புறம் அந்த அதிகரித்ததோடு இருந்து தான் 20% குறையுதுன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ நம்ம என்னென்னு எடுத்துக்கணும்? நம்ம அதிகரித்ததுக்கு கண்டுபிடிச்சோம் இல்லையா, அந்த இதுதான் எடுத்துக்கிறோம். அப்போ என்ன கண்டுபிடிச்சோம்? 125. அதிலிருந்து 20% குறையுதுன்னு சொல்லி எடுத்துக்கிறோம். இது எப்படி இருக்குது? எட்டாவது சம் மாதிரி இருக்கா? எக்ஸ் மைனஸ் 20% இன்ட்டு எக்ஸ்ன்னு இருக்கா? இங்கே வந்துட்டு எக்ஸோட வேல்யூ 125ன்னு எடுத்துக்கிறோம். ஏன் அப்படின்னா அதிகரிச்சுது அப்படிங்கிறப்ப நமக்கு 125 கிடச்சிது, அதனால். இப்போ அதே மாதிரி இதை வந்துட்டு 20% 20/100ன்னு போட்டுக்கிறோம். இப்போ இதை வந்துட்டு அடித்து விடுறோம். 0க்கு 0, 2 வாய்ப்பாட்டில் ரெண்டாவது வாய்ப்பாட்டில் அடிக்கிறப்ப ஒரு 2 2 2 5 எவ்வளோ? 10. இப்போ இது 125 இருக்குது. இப்போ இதை அஞ்சாவது வாய்ப்பாட்டால் அடிக்கலாமா? ஐ 2 10, மிச்சம் 2 இருக்கும். 5 பெருக்கல் 5 25 மிச்சம். அப்போ நமக்கு என்ன இருக்குது? இங்கே 1 இருக்குது, 25 இருக்குது. இது ரெண்டையும் பெருக்குனா என்ன தான் நமக்கு கிடைக்கும்? 25 தான் கிடைக்கும். அப்போ 125 மைனஸ் 25, இது ரெண்டையும் மைனஸ் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும்? 100. இப்போ நம்ம எடுத்துக்கிட்ட எண் என்னது? 100. அதே மாதிரி நமக்கு வந்த எண் என்னது? 100. அப்போ எடுக்கப்பட்ட எண்ணும் வந்த எண்ணும் 100ங்கிறப்ப சதவீதத்தில் எந்த மாற்றமும் இருக்காது. 10வது சம் பாருங்க. ஒரு வகுப்பில் உள்ள மாணவர்கள் மற்றும் மாணவிகளின் விகிதம் 5:3 ஆகும். ஒரு தேர்வில் 16% மாணவர்களும் 8% மாணவிகளும் தேர்ச்சி பெறவில்லை எனில் தேர்ச்சி பெற்ற மாணவ மாணவிகளின் சதவீதத்தை காண்கன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ என்ன கொடுத்துருக்காங்க? மாணவ மாணவிகளின் சதவீதம் எப்படி இருக்குது அப்படின்னா, அதாவது விகிதம், இது வந்துட்டு சதவீதம் இல்லை, விகிதம். என்ன கொடுத்துருக்காங்க? 5:3ன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அப்போ மாணவ மாணவிகளின் எண்ணிக்கை நம்ம எப்படி எடுத்துக்கலாம்? 5x plus 3xன்னு எடுத்துக்கலாம். அப்போ மொத்தம் 5xையும் 3xையும் கூட்டினா நமக்கு என்ன இருக்கும்? 8x. அடுத்தது என்ன சொல்லியிருக்காங்க? மாணவர்களுடைய தேர்ச்சி பெறாத சதவீதம் கொடுத்துட்டாங்க 16%. அப்போ தேர்ச்சி பெற்ற சதவீதத்தை எப்படி எடுத்துக்கலாம்? மொத்தமாக முழுமையாக 100% எடுத்துக்கிட்டோம்னா அதிலிருந்து தேர்ச்சி பெறாத சதவீதத்தை நம்ம மைனஸ் பண்ணால் நமக்கு என்ன கிடச்சிரும்? தேர்ச்சி பெற்ற சதவீதம் கிடச்சிருமா? ஸோ அதுதான் நம்ம வந்துட்டு பண்ணியிருக்கோம். 100% 16% போச்சுன்னா மிச்சம் நமக்கு 84% கிடைக்கும். அதே மாதிரி மாணவிகளின் தேர்ச்சி பெறாத சதவீதம் என்ன கொடுத்துருக்காங்க? 8% கொடுத்துருக்காங்க. ஸோ அப்போ தேர்ச்சி பெற்ற சதவீதத்தை என்ன பண்ணலாம்? 100லேருந்து தேர்ச்சி பெறாத சதவீதத்தை நம்ம மைனஸ் பண்ணோம் அப்படின்னா நமக்கு தேர்ச்சி பெற்ற சதவீதம் கிடைக்கும். இப்போ 100லேருந்து 8 மைனஸ் பண்ணோம்னா நமக்கு 92% கிடச்சிருக்கு. ஸோ இதுதான் மாணவிகளின் தேர்ச்சி பெற்ற சதவீதம் எவ்வளோ? 92. அதே மாதிரி மாணவர்களின் தேர்ச்சி பெற்ற சதவீதம் எவ்வளோ? 84. இப்போ தேர்ச்சி பெற்றவர்களின் எண்ணிக்கை எப்படி கண்டுபிடிக்கலாம்? நமக்கு மாணவர்களின் எண்ணிக்கை எப்படி கொடுத்துருக்காங்க? 5x plus 3xன்னு சொல்லிட்டாங்களா? இப்போ தேர்ச்சி பெற்றவர்களோட சதவீதம் நமக்கு தெரியும். மாணவர்கள் வந்துட்டு 84%. அவங்களோட எண்ணிக்கை எப்படி கண்டுபிடிக்கிறது? 5xன்னு நம்ம போட்டிருக்கோமா? அதே மாதிரி கூட்டல் மாணவிகளோட தேர்ச்சி பெற்ற சதவீதம் 92. மொத்த எண்ணிக்கை எவ்வளோ இருக்காங்க? 3xாக இருக்காங்க. அப்போ நம்ம இது ரெண்டையும் வந்துட்டு கூட்டிக்கலாமா? இப்போ 84% எப்படி எடுத்துக்கலாம்? 84/100 இன்ட்டு 5x, அதே மாதிரி கூட்டல் 92/100 இன்ட்டு 3xன்னு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த 5xையும் 84ஐயும் பெருக்கிக்கிறோம். அதே மாதிரி 3ஐயும் 92ஐயும் பெருக்கிக்கிறோம். ஸோ 84 இன்ட்டு 5, 5 4ஐயும் பெருக்கணும் அப்படின்னா 20, 2 5ஐயும் 8ஐயும் பெருக்கணும் அப்படின்னா 40, அதோட 2னா 42. அப்போ 420x divided by 100.
அதே மாதிரி 92 வந்துட்டு 3ஆல் பெருக்கிக்கிறோம். 3 2 6, 3 9 பெருக்குனா 27. அப்போ 276 எக்ஸ் கிடச்சிருக்கு. பொதுவாக 100 ரெண்டுக்கும் இருக்கிறதுனால நம்ம என்ன பண்ணிக்கலாம், 420 எக்ஸையும் 276 எக்ஸையும் கூட்டிக்கலாமா? இதை கூட்டினோம் அப்படின்னா நமக்கு என்ன கிடைக்குது? 420 276. பாருங்கள், 6 9 6. அப்போ 696 எக்ஸ் நமக்கு டிவைடட் பை 100 இருக்குது. இப்போ இதுலேருந்து நம்ம என்ன பண்ணிக்கலாம், தேர்ச்சி பெற்ற சதவீதம் தான் கேட்டிருக்காங்க, நம்ம அதை கண்டுபிடிச்சிக்கலாமா? இப்போ தேர்ச்சி பெற்ற சதவீதத்தோட ஃபார்முலா என்ன அப்படின்னா, தேர்ச்சி பெற்ற மாணவர்களின் எண்ணிக்கை டிவைடட் பை மொத்த மாணவர்களோட எண்ணிக்கை இன்ட்டு 100. இப்போ தேர்ச்சி பெற்ற மாணவர்களோட எண்ணிக்கை தான் நம்ம என்னென்னு எடுத்துக்குவோம், 696 எக்ஸ் டிவைடட் பை 100. மொத்த மாணவர்களோட எண்ணிக்கை நம்ம முன்னாடி பார்த்தோமா, என்னது 8x. பாருங்கள், இது தேர்ச்சி பெற்ற மாணவர்களோட எண்ணிக்கை, இது வந்து மொத்த மாணவர்களின் எண்ணிக்கை. இப்போ 8xக்கு நம்ம எப்படி எடுத்துக்கலாம், டிவைடட் பை 1ன்னு இருக்கிறதா அர்த்தம். அப்போ இதை நாம் மேலே கொண்டு போனால் எந்த மாதிரி மாறும், 696 எக்ஸ் டிவைடட் பை 100. இந்த 8x எப்படி மேலே கொண்டு போகிறப்ப என்னது 1 பை 8xன்னு இருக்கும். அதுதான் போட்டிருக்காங்க. சதவீதத்துக்காக நம்ம 100 வந்துட்டு பெருக்கிக்கிறோம். இப்போ பாருங்கள், எக்ஸுக்கு எக்ஸ் வந்துட்டு அடித்து விட்டுக்கலாம். இப்போ 100க்கு 100 வந்து அடித்து விட்டுக்கலாம். மிச்சம் என்ன இருக்குது, 696ம் 8ம் இருக்குது. இப்போ 696ஐயும் 8ஐயும் நம்ம பண்ணிக்கலாம். இது வந்து ரெண்டாவது வாய்ப்பாட்டால் பண்ணிக்கலாமா? 8 ரெண்டாவது வாய்ப்பாட்டில் வரும், 6 வந்துட்டு ரெண்டாவது வாய்ப்பாட்டில் வரும். பாருங்கள், 4 இதுன்னா 3 6, 4னா 8, மிச்சம் 1 இருக்கும். அப்போ 8. இப்போ 4 இருக்குது, இங்கே 348 இருக்குது. இப்போ நம்ம வந்துட்டு இந்த மாதிரி போட்டுக்கலாமா? இப்போ 4 8 32, மிச்சம் 2 இருக்கும் 8. அப்போ 7ஆல் பெருக்குனா 28 0. அப்போ நமக்கு என்ன கிடைச்சிருக்கு, 87%. அப்போ தேர்ச்சி சதவீதம் என்ன, 87%. இன்றைக்கான வீடியோவில் நாம் வந்துட்டு பயிற்சி 4.1 வந்துட்டு பார்த்துருக்கோம். அடுத்தடுத்த பயிற்சிக்கு நம்ம சேனலை வந்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.